ஜீன்ஸுக்கு தானே பெட்டிக்கல.
ஆ பேட்டிங் ஓகே ஓ கொடுத்துருக்கீங்க.
இது நூற்றி ஐம்பது ரூபா அப்படி எல்லாம் எண்ணூறுரூவா தான் கொடுக்கும். எண்ணூறுரூவா.
ஓகே, எல்லாம் அறுநூறுவா.
துணிகள் எல்லாம் அந்த மாதிரி பார்க்குது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் இதெல்லாம் போயிடும்.
நல்லா போயிடும் போயிடும். பிளாஸா ஜீன்ஸ்.
ஜீன்ஸ் எடுக்கிறவங்க எல்லாம் ஆயிரம் ரூபா.
ஆ ஓகே, ஆயிரம் ரூபா.
அது முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்துரு ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் கொடுக்கும். இந்த பெக்கி ட்ரௌசர்.
ஆ ஓகே ஓகே. இதில் என்ன ப்ரைஸ்? ஷர்ட்டுகள் என்ன?
ஓ இது வந்து
அது என்னம்மா என்ன
இது ஷர்ட் எல்லாம் எல்லா இதுவும் இருக்குது. ஷர்ட் கலரும் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்குது.
இருக்கு? ஓகே. வணக்கம் ப்ரோ. நாங்கள் எங்கே நிற்கிறோம்? வீரசிங்க மண்டலத்தில் நிற்கிறோம். வேண்டா இருபத்தாறாம் தேதி முதல் முப்பத்தோராம் தேதி மட்டும் விசேட மாபெரும் கழிவுகள் போட்டிருக்காங்க. இந்த ஆடைகளுக்கான மாபெரும் கழிவு ஒன்று போட்டிருக்காங்க. Mega sale உண்டு. அப்போ என்னென்ன ஆடைகள் போட்டிருக்காங்கன்னு இந்த காணொலி எல்லாமே அவ்வளோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருங்க. வாங்க காணொலிக்கலாம். என்னென்ன மாதிரி போகுது எல்லாம் என்னென்ன இருக்குது மாதிரி?
இதெல்லாம் இதுக்கு முதல் வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபா அப்படி சேலஞ்சு எல்லாம் இப்போ நூறுரூவா ஆஃபர் போட்டி.
ஓகே, நூறுரூவா போட்டிருக்காங்க. லேஞ்சு. ஆ ஓகே, லேஞ்சு எல்லாம் இதெல்லாம் என்ன மாதிரி?
இது ஏற்கனவே ஐநூறுரூவா ஸ்பெஷல் ஆஃபர்.
ஓ
இப்போ தலானி ஒரு இப்போ இது முந்நூறுரூவா தான், முந்நூற்றம்பது ரூபா தான் போட்டி.
தலானி. ஆ ஓகே ஓகே. முந்நூறு முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கீங்க. ஒருத்தர் பார்த்து பண்ணிக்கிறாங்க.
அடுத்தது வந்து பிளாசா ஜீன்ஸுக்கு தானே பெட்டிக்கில்.
ஆ பேட்டிங்.
ஆ இது ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஓகே ஓகே. ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஓகே,
ஆமாம், ஏற்கனவே ஆயிரத்தி முந்நூறுரூவா, இப்போ ஆஃபர் போட்டிங்க ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய்க்கு. ஆ எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
ம்
வந்தால் வாங்கிட்டு போகலாம். இப்போ முப்பத்தோராம் தேதி மட்டும் தான் இந்த இருக்கும். இதில் என்னம்மா என்ன?
இது இந்த நைட் கிட் நைட்
நை ஆ ஓகே ஓகே. எல்லாம் அறுநூறுவா என்ன?
துணிகள் எல்லாம் அந்த மாதிரி பார்க்கறதுக்கு.
இது
இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா ப்ரைஸ் இருந்தது, இப்போ அறநூறுவா படி போட்டி.
இப்போ அறுநூற்றி ஐம்பது போட்டிருக்கேன். ஓகே ஓகே. எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குங்க.
ஆ
சரி, இதில் என்னம்மா என்ன?
அது வந்துட்டு இந்த ஷர்ட் ப்ளவுஸ் ப்ளவுஸு
ஆ ஓகே ஓகே. இது என்ன ப்ரைஸ் இது போடுறீங்க?
கோட். இது வந்து
ரெண்டாயிரத்து ரூபா.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆ ஓகே. இது கோட்டு விலை என்ன?
இது ரெண்டாயிரத்தி தொள்ள ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அடிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறோம்.
அது மேலே போடுறேன் கொடுக்குறீங்களா? ஆ ஓகே ஓகே.
இதுகள் எல்லாம் அதே மாதிரி தான்.
அதே மாதிரி. ஆ இது என்ன மாதிரி?
இது வந்து plaza jeans jeans
Plaza jeans. ஆ okay okay.
இதில் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. எந்த கலர் வேணும்னா எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஓகே, எடுக்கலாம். என்ன ஸ்பெஷல் ஆஃபர் போடுறீங்க என்ன?
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகே. அங்கால என்ன மாதிரி?
இதுலேயும் இது என்ன இந்த கிட்டத்தில் வந்த டிசைன்கள் தான் எல்லாம்.
ஆ ஓகே ஓகே. வேறு என்ன ப்ரைஸு
இதில் எல்லா கலரும் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஏற்கனவே போட்டிருந்தது, இப்போ எல்லாம் எண்ணூறுரூவா தான் கொடுக்கும்.
போட்டிருந்து கொடுத்துருக்கீங்க?
எண்ணூறுரூவா.
ஓகே. புது
இதில் அது கொஞ்சம் டிசைனில் வர பிளாஸ், இது பிளேனில் வர்றது.
ஆ இது பிளேனில் வர்றது எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு என்ன?
ஓ எழுநூற்றம்பது ரூபா போட்டால் இப்போ அறநூறுவா தான்.
அறநூறுவா கொடுக்குறீங்க. ஓகே. ஆ இது பிளாக் கலரில் பொதுவாக போடக்கூடிய மாதிரி என்ன நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய.
ஆ பொதுவாக அந்த எல்லாருக்கும் சொல்லுங்க.
ஓகே.
இதில் வந்துக்கிட்டு short top item, அதாவது full top short top எல்லாமே இருக்குது.
Short top. ஆ உங்கள் ரெண்டு எடுத்து காட்டுங்கண்ணா. என்ன ப்ரைஸ் வருது?
இதெல்லாம் கிட்டத்தில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றம்பது, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா கொடுத்துரு ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் கொடுக்குறோம்.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா இப்போ கொடுக்குறீங்க என்ன? Okay okay.
பாருங்க, இப்படி எல்லா டிசைன்லேயும் இருக்குது. இந்த பாருங்க, இதில் என்ன லாங் டாப்பா
ஓ, இதெல்லாம் ஷார்ட் இருக்கு, லாங் இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்கு. என்ன என்ன ப்ரைஸ் வருது?
இது மூவாயிரத்து ஐநூறுரூவா அப்படி நாலாயிரம் எல்லாம் போட்டு வித்தது.
போட்டிருக்கு.
இப்போ வந்துக்கிட்டு இந்த உங்களோட நியூ இயர் அடுத்தது இந்த கிறிஸ்மஸ் எல்லாம் வந்துட்டு விலை குறைச்சி போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறோம்.
ஆ, கிறிஸ்மஸுக்காக கொடுக்குறீங்க. ஓகே. இது என்ன மாதிரி என்ன
இதுகள் எல்லாம் எல்லாம் ஃப்ரிட்ஜ் பார்க்கலுமா? இதெல்லாம் பத்தாயிரம் அப்படி போனது, பத்தாயிரத்து ஐம்பது பதினொன்று அப்படி போனது.
போனது? ஆ, ஓகே,
இப்போ வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறோம் எல்லாருக்கும் குறைச்சி.
கொடுக்குறீங்க.
இதுல நிறைய கலர்ஸ் எல்லாம் நிறைய எல்லாம் இருந்து எல்லாம் நிறைய இருந்தது.
என்ன? ஆ, ஓகே, போயிட்டு என்ன?
இப்போ எல்லாம் போயிடுச்சு.
ஓகே. எப்போ ஸ்டார்ட் பண்ணது?
இப்போ இதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள இதெல்லாம் போயிடும்.
முன்னால் போயிடும் போயிடும் என்ன? ஓகே, வந்துடும் வாங்கிட்டு.
அதுக்கு இடையில முந்திரவங்களுக்கு.
ஓகே. இதெல்லாம் அதே மாதிரி தான் ஃபுல்லாக எல்லா கலர்லேயும் இருக்கு.
அடுத்ததுல எல்லா கலர்லையும் தொப்பி இருக்கு, எல்லா இதுலையும் டிசைன்லையும் இருக்கு.
ஓகே. இது என்ன மாதிரி?
இங்கே தனி புதுசா உங்களுக்கு இந்த பெக்கி ட்ரௌசர்,
ஆ, ஓகே ஓகே. இது என்ன ப்ரைஸ் என்ன?
கேர்ள்ஸோட பெக்கி ட்ரௌசர்.
ஆ, கேர்ள்ஸ் இந்தியா. ஆ, ஓகே.
ஆ, இதெல்லாம் மூவாயிரத்தி எண்ணூற்றம்பது, நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி விற்றுதான்.
வித்தது மூவாயிரத்தி சாம்பிள்.
இப்போ மூவாயிரம் ரெண்டாயிரத்தி அந்த இந்த ப்ரைஸுகளுக்கு இருக்கு.
சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கா ஜீன்ஸ்? பெரிய ஜீன்ஸு
சின்ன சைஸ் சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கு, சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் இருந்து எல்லாருக்கும் உண்டு.
ஆ, பெரிய ஆக்கள் இதெல்லாம் ஃபுல்லாக கேர்ள்ஸ் இந்தியா.
ஓ, கேர்ள்ஸ் இந்த.
ஆ, இதில் என்ன மாதிரிண்ணா?
அடுத்து எட்டாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரம் அந்த ப்ரைஸுக்கு விற்கிறது.
ஒன்பதாயிரம். இதெல்லாம் ஒரே ப்ரைஸ் தான் என்ன?
எல்லாருக்கும் ஓ ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்கு.
ஓவர் சைஸ். ஆ, ஓகே.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறோம் ஸ்பெஷலாக.
கொடுக்குறீங்க என்ன? ஓகே.
அந்த ஷெட்டோட வார டொப்புகள், அடுத்து தனி வார டொப்புகள் எல்லாமே இருக்கு.
டோப்பு விலை என்ன? டோப்பு விலை என்ன கொடுக்குறீங்க?
ம்.
இது என்ன மாதிரி?
இது எல்லாம் வந்துக்கிட்டு எடுக்கிறவங்க எல்லாம் ஆயிரம் ரூபா எல்லாருக்கும்.
ஆயிரம் ரூபா. ஆ, ஓகே. இதெல்லாம் ஆயிரம் ரூபா எடுத்துகிட்டு போகலாம் சும்மா நார்மலாக.
எல்லார சைஸ்லையும் இருக்கு. பிடிச்சவங்க வந்துட்டு எடுத்துப்பாங்க. ஏழு.
ஓகே.
இது அந்த open short open
short. ஆ, okay.
இந்த டிசைனில்.
ஆ, இந்த டிசைன் இல்லை, சைட்டில் ஒரு பக்கம் கட் பண்ண மாதிரி என்ன?
ஆ, இதுகள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருந்தோம். இப்போ வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ஆ, ஓகே. ஆ, இது இதான் என்ன இப்படி தான் இருக்காங்க.
ஆ, இப்படி தான் இருக்கும்.
ஓகே. இது சின்ன பிள்ளைகளுக்கா?
அடுத்தது இது கேர்ள்ஸுண்ட சின்னாக்களை சின்னாக்களை கேர்ள்ஸ் டே கேர்ள்ஸ் டே.
சின்ன ஆக்களுக்கு. ஓகே. ஆ, ஓகே.
இது வந்து இது வந்து ஓ ஸ்ட்ரெச் மெட்டீரியல் உண்டு.
என்ன மெட்டீரியல் இது? பிளாஸ்டிக் அந்த ஸ்ட்ரெச் மெட்டீரியல் தான் என்ன?
ஓ, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டது ஏற்கனவே. இப்போ நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுக்குறோம்.
இப்போ ஆயிரத்தி தொண்ணூறுரூவா போச்சு. ஓகே.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இஞ்சால ஃபுல்லாகவே கேர்ள்ஸ் நான் என்ன அப்படி?
ஓ, இங்கெல்லாம் ஃபுல் வந்துட்டு கேர்ள்ஸில் மட்டும்.
ஓகே. இதில் என்னம்மா இஞ்சால? அது நூறுரூவா.
அது வந்து சின்ன ஆக்கள் ஸ்வெட்டர் அந்த.
சும்மா சின்ன பிள்ளைய ஸ்வெட்டர்கள் என்ன?
ஓ, இது வந்து மென்ஸில் ஜென்ஸில்
அது அஞ்சூறுரூவா. இதெல்லாம் அஞ்சூறுரூவா பாருங்க. நூறுரூவா போட்டு அஞ்சூறுரூவா விற்கிறாங்க. இது ஜென்ஸுக்கு என்ன
நூறுரூவா போட்டிருந்தது. இப்போ சின்ன ஆக்களுக்குரிய எல்லாமே இருக்குது அந்த உடுப்பு.
இருக்கு? ஷர்ட்டு என்னம்மா என்ன
இது ஷர்ட் எல்லாம் ஒஃபிஷியல் ஷர்ட் இருக்குது, நார்மல் ஷர்ட்டும் இருக்குது.
என்ன ப்ரைஸு? நார்மல் ஷர்ட் இருக்கு. இது
இது ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த பிராண்டட் எல்லாம் இந்த இந்தியாவோட பிராண்ட்.
பிராண்டை பொறுத்து. ஓகே. இதில் என்னம்மா என்ன ஷர்ட் எவ்வளோ?
இதெல்லாம் வந்து ஒஃபிஷியல் ஷர்ட் அந்த பதினஞ்சு பதினஞ்சு அறையிலிருந்து பதினேழு அரை போகிறக்குள்ள இருக்கு.
இந்த எத்தனை மாட்டு இருக்கு?
அந்த எல்லா இதுவும் இருக்குது. ஷர்ட் கலரும் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்குது.
இருக்கு. ஓகே. கலர்ஸ் இருக்கு. என்ன ப்ரைஸுகள்?
இந்த பாக்ஸில் இருக்குது.
சும்மா நார்மலாக ஏன் போ ஷர்ட் கையிலும் இருக்குது.
இது ஓ ஃபுல் இருக்குது, ஹாஃப் இருக்குது.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா என்ன?
ஆயிரத்தி நா ஆயிரத்தி எண்ணூறுவாய்க்கு ஆயிரத்தி நானூறுரூவா.
நானூறுரூவாய்க்கு விற்கிறீங்க என்ன? ஓகே ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி விற்கிறீங்க.
ம் அப்படி
ஓகே. ஷர்ட் கையும் இருக்கா?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் இது. இந்த டிசைன்ல எல்லாம் பாருங்க.
ஆ இது அப்படி பிளேன் இல்லை, மற்றது என்ன?
இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். ஓ, இந்த check model.
Check model. Okay.
இது நிறைய வகையில் டிசைன்கள் இருக்குது, அவையெல்லாம் பார்க்கலாம்.
இல்லை பாருங்க என்ன டிசைன் பாருங்க, ஒரு வடிவாக இருக்குன்னு.
இது பாருங்க.
எல்லா டிசைன் வந்து எல்லா டிசைன்லையும் அதில் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. சொற்கை இருக்கு என்ன? சொற்கை என்ன ப்ரைஸ் வித்தியாசமா இல்லை?
இதெல்லாம் இதெல்லாம் ஷார்ட் கை தான்.
ஆ இவ்வளோ சொற்கையா?
இதெல்லாம் ஷார்ட் கை தான்.
ஆ இவ்வளோ சொற்கை தானே.
இது இது இதெல்லாம் இந்த லைன் எல்லாம் ஷார்ட் கை.
ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு வந்தால் வாங்கிட்டு போகலாம் பாருங்க.
லாஸ்ட்டாக பதினேழரை இவ்வளோ முறுக்க ஷார்ட் கை முடியுது.
சொற்கை. ஆ ஓகே. இவ்வளோ சொற்கை வந்தால் வாங்கிட்டு போகலாம் பாருங்க.
ம் அடுத்தது ஃபுல் வந்துட்டு இங்கேருந்து பதினஞ்சில் ஸ்டார்ட் ஆகி பதினேழாயிரம் வரைக்கும் இங்கே
பதினஞ்சு. ஆ இருக்கு பாருங்க. ஆ ஆ எல்லா பிளேனும் இருக்குது என்ன?
எல்லா கலருமே. இது வந்துட்டு பிளேன் கலர், இதில் வந்து மிக்ஸில் இருக்கு.
பிளேனுகள் இருக்குது, செக் இருக்குது. இந்த டிசைன் இதுகளில் பாருங்க.
இப்படி இதெல்லாம் புதுசாக வந்து டிசைனு.
இந்த டிசைன் இதெல்லாம் பாருங்க, புதுசாக வந்த டிசைன். ஆயிரத்தி நானூறுரூவா தாங்க. இதே ஆயிரத்தி நானூறுரூவா போட்டிருக்காங்க.
ம் ம்
ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு அந்த மட்டத்துக்குள்ளே இருந்துரும்.
அறுநூறு. இந்த இப்போ ஃபங்க்ஷனில் போடுறேன்டா பாருங்க, வாங்கி போகலாம். ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மட்டும்.
பிளேன் கலர், அடுத்து ப்ரெஷன் பண்ணுறது, பர்த்டே கிஃப்ட், அதுகள் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வச்சு.
நார்மலாக கிஃப்ட் பண்ணுற எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கு.
அடுத்தது பதினாறு அறையில் எல்லாம் டிசைன்.
ஆ இது ஃபுல்லாகவே எல்லா டிசைன்லேயும் இருக்கு. நார்மலாக ஆஃபீஸில் போடுறேன்டாலும் பிராண்டடாக போடாலும் சும்மா நார்மலாக இப்படி வாங்கி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் யூஸ் பண்ணாலே நல்லதாக இருக்குங்க.